வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதக ஆய்வில் அந்த ஜாதகரோட கேள்வி என்னன்னா, அவங்க தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸில் ரொம்ப நஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அவங்களோட கேள்வி. இப்போ அந்த ஜாதகரோட லக்னம் பார்க்குறப்போ ஏஎல்பி லக்னம் வந்து மேஷ லக்னம். மேஷத்திற்கான அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே மகரத்தில் இருக்காரு. மகரம்ங்கிறது இந்த ஏஎல்பிக்கு 10ஆம் இடமா வருது. ஸோ நல்லா இருக்காரான்னு சொல்லி பார்த்தா ரொம்ப அழுத்தத்தில் இருக்காரு. 10ன்னா அழுத்தம், ப்ரெஷர். ஜாதகர் வந்து தொழில் சம்பந்தமான சிந்தனையில் அழுத்தத்தில் இருக்காரு அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகுது. சரி, இப்போது இங்கே வந்து இந்த தொழிலில் நஷ்டம் ஏன்? இங்கே வந்து இவருக்கு பரணி நட்சத்திரம் போயிட்டுருக்கு. பரணிங்கிறப்போ இவருக்கான அந்த பரணி நட்சத்திரத்துக்கான அதிபதி சுக்கிர பகவான், அவரும் 10லே இருக்காரு பாருங்க இந்த ஜாதகத்தில். இந்த குரு, அதாவது இந்த செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், இவங்க ரெண்டு பேரும் 10லே இருக்காங்க. ஸோ அதனால தான் தொழில் சார்ந்த சிந்தனை இவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அது சார்ந்த எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நல்லா ஊர்ஜிதமாக தெரியுது. இப்போ அதில் ஏன் நஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 10ஆம் பாவம், இப்போ கேள்வி வந்து 10ஆம் பாவம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது. அந்த 10ஆம் பாவத்திற்கான அதிபதி வந்து சனி பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி பார்த்தா இங்கே பாருங்க, 10ஆம் பாவ அதிபதி 12ல இருக்காங்க. அப்போ எப்படி நஷ்டம் வராமல் இருக்கும்? அப்போ தொழில் இந்த சமயத்தில் பண்ணவே கூடாது முதல்ல. அப்படி பண்ணிட்டதுனால இவருக்கு அந்த நஷ்டங்களை சந்திக்கிற சூழ்நிலை இருக்கு. சரி, இப்போ இவருக்கு இது எப்போ நிவர்த்தி கிடைக்கும்? இப்போ தொழில் பண்ணலாமா, கன்டினியூ பண்ணலாமான்னா அது பண்ணுறது சஜஸ்டபிள் கிடையாது. அப்படியே பண்ணாலும் இவர் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில் மற்றும் வெளிநாடு வர்த்தகம் சம்பந்தமான தொழில் இந்த மாதிரிலாம் பண்ணால் அவருக்கு நல்லா இருக்கும். அதை தவிர்த்து மற்ற தொழில் பண்ணுறப்போ நஷ்டங்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் ஜாதக ரீதியாக நமக்கு தெரிய வருது. சரி, இப்போ எப்போ வந்து இது இந்த மாதிரி தொழில் மாற்றி பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கலாம். இல்லாட்டினா அதே தான் அந்த தொழில் தான் பண்ணுவேன்னா நஷ்டங்களை சந்திக்கணும், அதை ஸ்டாப் பண்ணிடலாம். இல்லாட்டினா அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக இவருடைய சொந்த தொழில் இருக்குது, அதை பண்ணணும்னா இந்த ஏஎல்பி இங்கே மாறுறப்ப கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. இந்த ஏஎல்பி இங்கே மாறுறப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிஷப லக்னத்தோட அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே 9ஆம் பாவத்தில் 9ல இருக்காங்க. ஸோ ஓரளவு இந்த சூழ்நிலை வந்து இவருக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் இந்த 10ஆம் பாவத்தை அதிபதி சனி பகவான் 11க்கு வர்றார். அதாவது இந்த ஏஎல்பி இங்கேருந்து இங்கே மாறுற சமயத்தில் இந்த 10ஆம் பாவம், அதாவது பாருங்க இங்கே இப்போ இங்கே மாறிடுச்சுன்னா இந்த 10ஆம் பாவம்ங்கிறது இங்கே வரும் அவருக்கு. அந்த அதிபதி சனி பகவான் இங்கே 11ல இருக்காரு. ஸோ ஓரளவு ஃபேவரபிளான சுச்சுவேஷன். இப்போ தொழில் பண்ணணுமான்னா இப்போ பண்ணுறது அந்தளவு ரெக்கமெண்டபிள் கிடையாது. பண்ணினா கூட இந்த மாதிரி மாற்று தொழில்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இது போல் ரொம்ப துல்லியமாக இவங்களுக்கு ஏங்கிற காரணமும் சொல்லி என்ன பண்ணலாங்கிற சஜஷனும் கொடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் ஏஎல்பி முறை மட்டுமே. இந்த ஏஎல்பியை எனக்கு கொடுத்த இந்த ஏஎல்பி முறையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த என்னோட குருவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. ஜோதிட ரீதியான கன்சல்டேஷனுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் ஜோதிடம் பார்த்து தரப்படும். வாழ்க வளமுடன்.